Hi, நான் rj Sha. ஆந்திராவினுடைய அந்த குக்கரில் மனைவியை சமைத்த வழக்கில் அஃபீஷியலாக நேற்று இருபத்தெட்டாம் தேதி ஈவினிங் போலீஸ் வந்து பேசியிருக்காங்க. போலீஸ் பேசும்போதே இதை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கே ரொம்ப பதட்டமாக தான் இருக்குது, இப்படி ஒரு மனிதனால் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை விவரிச்சிருக்காங்க. அந்த கணவர் மிலிட்ரி மேனாக இருந்தவர், எக்ஸ் ஆர்மி மேனாக இருந்தவர், அவர் போட்ட ட்ராமா, குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இப்படி ஒரு ட்ராமா ஒரு கணவரால் போட முடியுமா அப்படின்றத நினச்சாலே வந்து கை கால்லாம் வந்து நடுங்குது. இந்த வீடியோவை நான் சொல்கிறேன், இதயம் பலகீனமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, பதட்டம் ஆவீங்க அப்படின்னா இந்த வீடியோவை தயவு செய்து பார்க்க வேணாம். இப்போயே நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு வந்து போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து கேள்விப்பட்டோம். Nazriyaவினுடைய ஒரு மலையாள படம் இருந்துச்சு. அந்த மலையாள படத்தை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு தான் இந்த EX Army man வந்து இந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்தோம். இதை பற்றி போலீஸ் நேற்று ப்ரெஸ் மீட்டில் என்ன சொன்னது, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? பொங்கல், எல்லாரும் பொங்கலை சூப்பராக கொண்டாடுற மாதிரி அந்த ஆந்திர மாநிலத்தில் அந்த மீர்பேட் பகுதியில் அந்த ஃப்ளாட்டில் வந்து இருக்காங்க. மூணு ஃப்ளோர் இருக்கிற ஃப்ளாட்டு, அதில் செகண்ட் ஃப்ளோரில் வந்து இருக்காங்க. தேர்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்கலாம் வந்து பொங்கல் காரணமாக வெளியே போயிட்டாங்க. அந்த நேரத்தில் பொங்கல் அன்னைக்கு ரொம்ப ஜாலியாக கேம் சேஞ்சர் படம் பார்க்குறதுக்கு ஃபேமிலியோடு கூட்டிகிட்டு போயிருக்கான் அந்த குருமூர்த்தி அப்படின்ற அந்த கணவர். சரிங்களா? மாதவி அப்படின்ற மனைவியை கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஃபேமிலியோட குழந்தைகளோட தான் போயிருக்காங்க. ஸோ கேம் சேஞ்சர் படம் பார்த்ததுக்கப்புறம் வெங்கடேஷ் ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்த அந்த படத்தையும் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ இப்படி ரெண்டு படங்களையும் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதி ஈவினிங்கு தன்னுடைய மகளையும் மகனையும் தான் சொந்தக்காரங்க வீட்டில் போய் விட்டுட்டார். விட்டுட்டு பதினாறாம் தேதி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தான் மனைவியோட வீட்டில் தான் வந்து இருக்காரு, செகண்ட் ஃப்ளோரில் இருக்காரு. அப்படி இருக்கும்போது வாலண்டியராக இவனே என்ன பண்ணியிருக்கான், குருமூர்த்தி என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, தான் மனைவி கிட்ட சண்டை போட்டிருக்கான். பதினஞ்சு வருஷத்துக்கிட்ட ஜவானா மிலிட்ரியில் இருந்தவன், அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கார்டாக இருந்த ஒரு கேரக்டரு. ஸோ அப்போ அவன் எவ்வளோ ஃபிட்டாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ அவன் என்ன சொ பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மனைவி கிட்டக்க காலையில் வாலண்டியராக சண்டை போட ஆரம்பிச்சிருக்கான். சண்டை முத்தி போயிருக்கு. முத்தி போன உடனே மனைவியை கொடூரமான முறையில் அடிச்சிருக்கான். அடித்து கழுத்து மேலே ஏறி மிதித்து அந்த பொண்ணு வந்து தவறி போகிறாங்க. அந்த பொண்ணு தவறி போனதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை பயத்தில் பண்ண அப்படின்னு வந்து சொல்கிறான். அப்படி சொன்னாலும் போலீஸ் வந்து இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, குழந்தைகளை முந்தினாலே விட்டுட்டு வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் பொங்கல் டைமில் ஹவுஸ் ஓனர்லாம் இல்லாத டைமில் தான் இதை வந்து பண்ணியிருக்கான். அப்படிங்கும்போது இவன் பயந்து பண்ணதா தெரியல, இது பிளான் பண்ணி பண்ணதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி சொல்லும்போது இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணை உயிரற்ற நிலையில் இருக்கும்போது அந்த பொண்ணுனுடைய ரெண்டு கைகளை கட் பண்ணியிருக்கான், கால்களை கட் பண்ணியிருக்கான், ஆர்கன்ஸை கட் பண்ணியிருக்கான், தலையை கட் பண்ணியிருக்கான். இதெல்லாம் பண்ணி இவன் இந்த பாத்ரூம் கூட்டிகிட்டு போய் இந்த பக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, பெயிண்ட் பக்கெட்டு, அந்த பக்கெட்டில் அந்த ஹீட்டர்லாம் யூஸ் பண்ணுவோம் குளிக்கிறதுக்கு. ஸோ அந்த ஹீட்டரை யூஸ் பண்ணி அந்த பொண்ணுனுடைய அந்த டஃப்பாக இருக்கக்கூடிய அந்த ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் கொதிக்க வச்சுருக்கான்.
எட்டு மணிக்கு சண்டை ஆரம்பித்து பதினாறாம் தேதி இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நடந்துட்டுருக்கு. ஆர்கன்லாம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் அது சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் அந்த ஆர்கனெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பொடி பண்ணி பவுடராக வந்து மாற்றிருக்கான். குக்கரில் வந்து கொதிக்க வச்சு எலும்புகளெல்லாம் குக்கரில் கொதிக்க வச்சு அதை எல்லாத்தையும் வந்து அம்மிக்கல்லெல்லாம் யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் பொடியாக வந்து மாற்றிருக்கான். இப்படி எல்லாத்தையும் பொடியானதுக்கப்புறம் ஈவினிங் ஆறு மணிக்கு, ஸோ எட்டு மணிலேருந்து இந்த வேலை நடந்துட்டுருக்கு. செகண்ட் ஃப்ளோர் வீடு, வீட்டோடைய கதவை கூட மூடலை, ஓப்பன் பண்ணி தான் பண்ணியிருக்கான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா யாருக்கும் டவுட் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவன் வீட்டை சுற்றி ஒரு எட்டு சிசிடிவி இருக்குது. ஸோ அதனால் இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கையில் வந்து ஆறு மணிக்கு இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு லேக்கில் போய் தூக்கி போட்டிருக்கான். இந்த விஷயந்தான் நடந்திருக்கு. இது பதினாறாம் தேதி முடிஞ்சதுக்கப்புறம் பதினேழாம் தேதி எதுவுமே பண்ணாத மாதிரி தன்னுடைய மகளையும் மகனையும் அந்த சொந்தக்காரவங்க வீட்டிலேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோடனே பசங்க வந்து கேட்டிருக்காங்க, என்னப்பா அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அம்மாவை காணோம்னு சொல்லும்போது அம்மா இல்லைப்பா எங்கேயோ வெளியே போயிருப்பா வருவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களெல்லாம் பண்ணான்ல, ப்ராசஸ்லாம் பண்ணான்ல, அந்த ரூமை மட்டும் மூடி வச்சுட்டு குழந்தைகளை வந்து இன்னொரு ரூமில் தூங்க வச்சுருக்கான். ஜென்ரலாக வந்து போலீஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு இறந்த உடலை எரிக்கும் போது என்னதான் இருந்தாலும் ஸ்மெல் வந்து வந்துடும். ஸோ மற்றவங்கெல்லாம் வந்து பொங்கல் லீவ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வரும்போது அந்த ஸ்மெல்லை பற்றி கேட்டிருக்காங்க. ஏதாவது நாய்கி செத்து போயிருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி சமாளிச்சிருக்கான். தன்னுடைய பசங்க கேட்கும் போது என்ன ஸ்மெல்னு தெரியலப்பா, நம்ம ஒரு சாம்பிராணியை போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிராணியை போட்டு இப்படி பதினேழாம் தேதி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதி அவங்க அம்மா மாமியார் அவங்க வந்திருக்காங்க. என்ன ஃபோன் பண்ணாலும் ஆளை காணோம், பொண்ணை காணோம், பொங்கலுக்கு கூட ஃபோன் பண்ணி விஷ் பண்ண எதுவும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணி பேசும்போது அவள் பதினாறாம் தேதி சண்டை போட்டு போனால் நான் உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருப்பான்னு நினச்சேன், அங்கேயும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் பதட்டமாகி தேடுற மாதிரியே தேடி இருக்கான். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் எஃப்ஐஆர் பண்ணியிருக்காங்க, பொண்ணு மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு. பொண்ணு மிஸ்ஸிங்னு கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் இவன் மிலிட்ரி மேன் அப்படின்றதுனால போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இவன் மேலே டவுட் வரல. அவங்களும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் அக்கம் பக்கம் இப்படி எல்லா இடத்துலையும் தேடி இருக்காங்க. தேடி முடிச்சதுக்கப்புறம் இவனுடைய பிஹேவியரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொலைட்டாக இருக்குது, ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கான், ஹைட்டாக இருக்கான், ஃபிட்டாக இருக்கான். இவன் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது இவன் மேலேயும் டவுட் வந்திருக்கு. போலீஸ் இவன் பக்கம் திரும்பும்போது சிசிடிவி கேமராவை செக் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே உள்ளே போயிருக்கு அந்த பொண்ணு வந்து வீட்டுக்குள்ளே பதினஞ்சாம் தேதி நைட்டு போனது தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியே வரல. அதே மாதிரி இவனுடைய அந்த பொண்ணுனுடைய ஃபோன் சிக்னல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அங்கேயே தான் இருக்குது. அடுத்த நாள் அடுத்த நாள் என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவன் ஆறு மணிக்கு மேலே வெளியே போனது அதுவும் சிசிடிவியில் வந்து தெரிஞ்சிருக்கு. அப்போ ஃபஸ்ட்டு கேட்கும் போது எனக்கு தெரியாது, நான் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பதட்டமாயிருக்கான். ஒருவேளை நான் பண்ணேன்னா நீங்கள் வந்து ஆதாரத்தோடு நிறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ட்ராமாலாம் பண்ணியிருக்கான். இந்த ட்ராமாக்கு அப்புறம் போலீஸு சிசிடிவிலாம் காமிச்சு அவங்க ஸ்டைலில் வந்து விசாரிக்கும் போது அதுக்கப்புறம் எல்லா உண்மைகளையும் சொல்லியிருக்கான். இந்த மாதிரி பண்ணேன், இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு எல்லா உண்மைகளையும் சொல்லியிருக்கான். இப்படி முன்னுக்கு பின் முரணாக வந்து பேசிகிட்டு இருந்தான். இவனுடைய எவிடன்ஸை நம்ம ப்ராப்பராக கலெக்ட் பண்ணால் மட்டும்தான் இவனை கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ண முடியும் அப்படின்ற வேலையில் இதே மாதிரி கேசஸை ஹேண்டில் பண்ண நார்த் இந்தியாவிலேருந்து, டெல்லியிலேருந்து, குஜராத்லேருந்து ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் எல்லாரையும் கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வந்து அந்த ஹீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹேரு, அந்த வீட்டில் ஏதோ ஒரு மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய டிஷ்யூஸு, இது எல்லாத்தையும் சேகரித்து அவங்களுடைய குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க குழந்தைகளோட மேட்ச் பண்ணி இந்த விஷயத்தை வந்து ஃபைண்ட் அவுட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபைண்ட் அவுட் பண்ணது மட்டும் இல்லாமல் இவன் வந்து கன்ஃபஸ் பண்ணாமே இருந்தான். எங்கே எக்ஸாக்டாக போட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரீக்ரியேட் பண்ண சொல்லி அவனை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நீ எப்படி வீட்டில் என்னென்னலாம் பண்ண அப்படின்ற விஷயத்த அவங்க பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தெல்லாம் அவன் பண்ணி காட்டியிருக்கான். எந்த பொருளை ஒரு பலகமாய் ஒன்றை பயன்படுத்தியிருக்கான், ஒரு வடக வடை சட்டி மாதிரி ஒன்று பயன்படுத்தியிருக்கான், அந்த கிச்சனை பயன்படுத்தியிருக்கான், இது எல்லாத்தையும் காமிச்சிருக்கான், அந்த வாளியை காமிச்சிருக்கான், அந்த ஹீட்டரை காமிச்சிருக்கான். ஸோ இது எல்லாத்தையும் காமிச்சிட்டு இப்படி தான் பண்ணேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் லேக்குக்கு போய் அந்த ஆர்கன்ஸை பர்டிகுலராக எங்கே வச்சிருக்க, எங்கேயாவது தூக்கி போட்டியா, புதைச்சியா அப்படின்னு கேட்கும்போது நான் தூக்கி போட்டேன், அது வந்து லாரி தூக்கிட்டு போயிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லி முன்னுக்கு பின் முரணாவே நிறைய விஷயம் வந்து பேசியிருக்கான். இது எல்லாமே பொலைட்டாக, சாஃப்டாக, கேஷுவலாக, பதட்டமே இல்லாமல் வந்து பண்ணியிருக்கான். இதெல்லாம் பண்ணும்போது கடைசியாக ஒரு பத்து நாள் இந்த மாதிரியே வந்து இன் அண்ட் அவுட் வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது கடைசியாக அந்த பொண்ணோட தாய்மாமன் கிட்டக்க உடஞ்சி கன்ஃபெஷனாக எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்கான். சொன்னதுக்கப்புறம் போலீஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவன் வந்து எக்ஸ் மிலிட்ரி மேனாக இருந்ததன் காரணமாக ரொம்ப வந்து கான்ஃபிடென்ட்டாக நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு. அவனுக்கு அந்த பதட்டம்ன்றது வரல. நிறைய ட்ரைனிங்கில் அவங்க ஈடுபட்டிருப்பாங்க. பதட்டம் எதுவும் இல்லாமல் நல்ல விஷயத்துக்காக சொல்லி கொடுத்த ஒரு விஷயத்த இவன் இப்படி ஒரு கெட்டதுக்காக பயன்படுத்தியிருக்கான். அந்த பொண்ணு வந்து குள் குள்ளமாக இருந்திருக்காங்க. இது எல்லாம் ஒன்று அவனுக்கு வந்து ஏதுவாக இருந்திருக்கு. ப்ரெஸ்ல இதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணின் மீது நடத்தையில் சந்தேகம் இருந்தது, அதனால தான் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெர்ஷன் வந்து வந்திருந்தது. ஆனால் உண்மையாக இப்போ என்ன வெளியே தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அந்த குருமூர்த்தி அப்படின்றவன் தான் அவனோட அவனுக்கு தான் ஏதோ ஒரு அஃபேர் இருந்திருக்கு, அதனால ஒரு பிரச்சனை ஆயிருக்கு. அது வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு, அவனுடைய சொந்த ஊர்லேயே நடந்திருக்கு. அது நடந்ததன் காரணமாக அவங்க வீட்டில் இருக்கிற யாருமே பேசாமல் வந்து இருந்திருக்காங்க. அதனால அப்பப்போ அவன் மனைவியோட சண்டை போட்டுட்டு வந்துட்டு இருக்கான். என்னோட இமேஜை நீ கெடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ சண்டை போட்டுட்டு வந்திருக்கான். அந்த சண்டையின் ஒரு தொடர்ச்சியாக அந்த பதினாறாம் தேதி காலையில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் போலீஸ் நம்புறது இவன் ப்ரீ பிளான் பண்ணி தான் இதை பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த குருமூர்த்தி வந்து கன்ஃபஸ் பண்ண விஷயம் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து ப்ரீ பிளான்லாம் பண்ணி பண்ணல, பயந்துட்டேன், நடந்துருச்சு, அதை எப்படி மறைக்கிறது அப்படின்றதுக்காக மறைச்சேன் அப்படின்ற ஒரு வெர்ஷன் வந்து சொல்லியிருக்கான். ஸோ இன்பிட்வீனில் இவன் யூடியூப்பில் வெப் சீரியஸ்லலாம் பார்த்தான். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் Nazriyaவினுடைய படம், ஒரு மலையாள படம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு. அதுவும் வந்து ஒரு ஓடிடியில் ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த படத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு ஹீரோவோடைய தங்கச்சியை கொலை பண்ணியிருப்பாங்க. கொலை பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த தங்கச்சியை சின்ன சின்னதாக வந்து கரைச்சி ரெஸ்ட் ரூம் மூலியமாக தான் வந்து வெளியேற்றிருப்பாங்க. ஸோ அந்த படத்தை பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி தான் இவன் எப்படி பண்ணான் அப்படின்னு ஒரு வெர்ஷன் தெலுங்கு நியூஸ் மீடியா எல்லாத்துலேயும் வந்துச்சு, நிறைய நியூஸ் பேப்பர்ஸ்லேயும் வந்து வந்துச்சு. ஆனால் இதை பற்றி போலீஸ் எதுவுமே சொல்லலை. இதை பார்த்து இன்ஸ்பயர் இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆனா அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆனா அப்படின்ற வெர்ஷன் நேற்று ப்ரெஸ் மீட்டில் போலீஸ் எதுவுமே சொல்லலை, சரிங்களா? அதே மாதிரி ப்ரெஸ்ஸில் இன்னொரு விஷயம் என்ன வந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மனைவியை இந்த மாதிரி கொடூரமான முறையில் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நாயை இதே மாதிரி எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி எலும்புகளெல்லாம் வந்து தூளாக்கி ரிகர்சல் பார்த்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டும் நியூஸ் பேப்பர் இதிலெல்லாம் வந்துச்சு. தெலுங்கு மீடியாவும் இதை பற்றி பேசிச்சு. இதை பற்றியும் போலீஸ் எதுவுமே சொல்லலை. ஸோ அப்போ இந்த ரெண்டு விஷயமும் லாஸ்ட்டாக வந்த ரெண்டு விஷயமும் அஃபீஷியலான விஷயம் கிடையாது, சரிங்களா? ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அஃபீஷியலாக வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் பண்ணணும்னு நினச்சேன், அதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ வந்து பண்ணுறேன். ஹஸ்பண்டோடு இருக்கும்போது ஒய்ஃப் வந்து ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க, ஒய்ஃபோடு இருக்கும்போது ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப சாஃப்டாக இருந்திருக்காரு, பொலைட்டாக இருந்திருக்காரு, ஹேண்ட்ஸமாக இருந்திருக்காரு. பட் அப்படி இருந்தும் அவர் மனதுக்குள்ளே இப்படி ஒரு வன்மம் இருந்திருக்கு அப்படின்றத நினைக்கும் போதே பகீர்னு இருக்குது. நார்மலாக சைக்காலஜிஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபாரின்லலாம் உங்கள் ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் இடையில அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சண்டை வரும்போது நீங்கள் ஏதோ ஒரு தேர்ட் பர்சன்ட்டை ஃபோன் பண்ணி உங்கள் ஹஸ்பண்டை பற்றியோ இல்லை உங்கள் ஒய்ஃபை பற்றியோ புரளி பேசுகிறதுக்கு பதிலாக அந்த கோபம் வரும்போது உங்கள் ஹஸ்பண்டினுடைய நல்ல குணங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, இல்லை உங்கள் ஒய்ஃபோட நல்ல குணங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை பேப்பரில் உட்காந்து எழுதுங்க. உங்களுக்கு கோபம் வரும்போது யாருக்கிட்டேயோ புரளி பேசணும்னு நினைக்கும் போது உங்கள் பார்ட்னருடைய நல்ல குணங்களை பேப்பரில் எழுதுங்க. இல்லை வாய்ஸ் நோட்டாக ரெக்கார்ட் பண்ணி அதை திரும்ப திரும்ப கேளுங்க. உங்களுக்கு அவர்கள் மீது இருக்கக்கூடிய கோபம் தணியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலியமா இந்த சண்டை சச்சரவு அப்படின்றது இல்லாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எப்பயுமே தாம்பத்திய வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போடாமல் நீயும் நானும்னு இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்ற விஷயமும், தவறுகள் செய்தால் ஒரு சில நேரம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மறந்து மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு இருக்கிறதும் இந்த இல்லற வாழ்க்கையில் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க.